வைக்கிறது, இதெல்லாம் எதிர்வினை ஆற்றுகிறது. ஆனா தேவன் சொல்கிறார், அப்படிப்பட்ட நேரங்களில் அந்த வார்த்தை கவனிங்கள், கர்த்தர் சபிமா இம்மானுவேல் கூடவே இருக்கிறார். அவர் சொல்றாரு, cool down, will make you cool. உங்களை சாந்தப்படுத்துகிறார். அதுதான் இந்த இம்மானுவேல் என்ற வார்த்தையின் பொருள். இப்படிப்பட்ட நேரங்களில் we lose our temper. நீங்க பாருங்க, வார்த்தையினாலதான் சண்டையே வருது. வார்த்தை, அவர் ஒண்ணு பேச, இவங்க ஒண்ணு பேச. ஆனா தேவன் சொல்றார், இம்மானுவேல் கூட இருக்கும்போது அன்பாவிலே உங்களுடைய கோபங்கள் மாறும். சாந்த குணம் அது நிறைய பேருக்கு இருக்குதான்னு தெரியல. மோசேக்கும் சாந்த குணம் உள்ளவன் தான். அவரும் ஒரு நாள் கோவப்பட்டார். ஆனா மக்களுக்கு சொல்றாங்க, ஏன் இப்படி கோவப்படுறீங்க, அது ஒரு கேரக்டர்ன்றாங்க. சும்மா இதை சொல்லி நீங்க நீங்க அடுத்தவங்க காயப்படுத்தக்கூடாது. அப்படியானால் இம்மானோடு கூட இருப்பது டு மேக் you cool. நான் படிக்கிறேன் கேளுங்கள். அதுல சொல்ல.